பெரம்பூர்லேருந்து சென்ட்ரல் போகிறேன் சார். நான் வந்து ட்ராவல் பண்ணுறது ஒரு ஏழு கிலோமீட்டர் இருக்கும். ஏழு கிலோமீட்டருமே தண்ணி தான். நேற்று நான் அங்கேருந்து வரும்போது தண்ணி, இப்போ நான் இங்கேருந்து வரும்போது தண்ணி. என் பைக்கு இன்ஜினில் தண்ணி ஏறிச்சா பேட்டரியில் தண்ணி ஏறிச்சா என்னன்னு தெரில. அது மூணாயிரம் ஃபால்ட்டா ஐயாயிரம் ஃபால்ட்டா என்னன்னு தெரில. கிட்டத்தட்ட ஒரு நாலு கிலோமீட்டராக தண்ணியிலே தள்ளின்னு வந்துக்கிறேன். நாலு கிலோமீட்டராக தள்ளி தண்ணியில் தள்ளின்னு வந்துக்கிறேன். இதை வந்து கண்டிப்பாக சிஎம் சார் பார்க்கணும், இல்லை டெபுட்டி சிஎம் சாராச்சும் பார்க்கணும். நான் படிச்சிருக்கேன், பிஏ படிச்சிருக்கேன். நான் வந்து ஃபார்மசியில் வேலை செய்கிறேன். எனக்கு இப்போ மணி பன்னெண்டு ஆயிடுச்சு. பன்னெண்டு மணியில் நான் இப்போ போய் எப்போ வேலை செய்யுறது? ஓனர் ஃபோன் பண்ணி கத்துறாரு. என்னோட வேலையே இன்னைக்கு போயிடுச்சு, வண்டியும் போயிடுச்சு. நான் ரெண்டில் வீடு இருக்கிறேன். இங்கேருந்து நாலு கிலோமீட்டர் தள்ளின்னு வந்தேன். அந்த பக்கம் பார்த்தா ஃபுல்லாக தண்ணி. இன்னும் எத்தனை கிலோமீட்டர் தள்ளணும்னு தெரில. எங்கள் வீட்டு பக்கத்தில் ப்ரெக்னெண்ட்டாக ஒரு லேடிஸ் இருக்கிறாங்க. அவங்க வெளியே வரதுக்கே பயப்படுறாங்க, சில்லு தண்ணியில் எப்படி காலை வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஏகப்பட்ட கஷ்டம் இருக்குது. நீங்கள் நாலாயிரம் ரூபாய் நாலாயிரம் கோடி செலவு பண்ணிக்கிறேன்னு சொல்லிக்கிறீங்க. அந்த நாலாயிரம் கோடியில் எவ்வளோ தெரியுமா பாதிக்கப்பட்டோம்? பள்ளம் தோண்டி தோண்டி பள்ளம் தோண்டி தோண்டி அதை சரியாக மூடாமல் பள்ளம் மேடா பைக்கில் ஓட்டி கீட்டி எவ்வளோ கஷ்டப்பட்டோம். அது தோண்டினது இல்லாமல் சரியாக மூடவும் இல்லை. அதை மூடி நீங்களே தண்ணி போச்சா? நாலாயிரம் கோடி வச்சு நீங்கள் என்ன பண்ணீங்க? இதுக்கு பதில் நீங்கள் உங்கள் ஆட்சியிலே சொல்லிட்டு போயிடுங்க.
நாலாயிரம் கோடிப்பு, நாலாயிரம் கோடிக்கு அவனுக்கு ஸ்பெல்லிங் கூட தெரியாது. படிக்காத கும்முட்டையெல்லாம் சிஎம் உட்கார வச்சு தப்பு பண்ணிட்டோம். இனிமேலாவது உஷாரா இருங்க.
இது என்னோட இந்த குடிமகனா, இந்த தமிழ்நாட்டோட ஒரு குடிமகனா, இந்திய குடிமகனா நான் கேட்குறேன். இது கேள்வி. நாலாயிரம் ரூபாய் செலவு செலவு பண்ண சொன்னீங்க, நாலாயிரம் கோடி செலவு பண்ண சொன்னீங்கல்ல, அந்த நாலாயிரம் கோடியில் நீங்கள் என்ன பண்ணீங்க? இவ்வளோ பேரும் பாதிக்கப்பட்டிருக்கும். இந்த ஒரு இடத்துல தானே தண்ணி, மற்ற இடத்துலலாம் இல்லைல்ல, அட்ஜஸ்ட் பண்ணின்னு போகலாம்னு நீங்கள் கேள்வி கேட்கலாம். இந்த ஒரு இடத்துல தண்ணி இல்லை, நீங்கள் நேரில் வந்து பாருங்க. ஃபுல்லாக சூளை ஃபுல்லாக தண்ணி, சென்ட்ரல் ஃபுல்லாக தண்ணி, வேப்பேரி ஃபுல்லாக தண்ணி. இந்த பக்கம் நாலு கிலோமீட்டர் தண்ணி. நான் டிராவல் பண்ணி வந்துக்கிறேன். டைம்லேயே பண்ணி முடிக்கல சார். கரெக்டான டைமில் பண்ணி முடிக்காதது அது பெரிய தப்பு. அந்த பக்கம் பாருங்க, ஃபுல்லாக தோண்டி வச்சுக்கிட்டு ஃபுல்லாக மேடாயிடுச்சு. அது மேடானதால ஃபுல் தண்ணி. இந்த பக்கமும் தண்ணி இறங்கிச்சு, இந்த பக்கமும் தண்ணி இறங்கிச்சு, அந்த பக்கமும் தண்ணி இறங்கிச்சு, அந்த பக்கம் மேடு. அதை முடிச்சிருந்தா அது மாதிரி ஆயிருக்காது. தண்ணி நாலா டிவைட் ஆயிருக்கும். நாலா டிவைட் ஆயிருந்தா அந்த பக்கம் தண்ணி போயிருக்கும், இந்த பக்கம் கொஞ்சம் சிறு இந்த மேடு ஏறி இறங்கிருக்கலாம். இந்த வேலையை முடிக்காததுனால தான் இந்த மாதிரி ஆச்சுன்னு சொல்லலாம். நாலு கிலோமீட்டருக்கு இதனால பாதிப்பு இந்த பக்கம்.